Hello friends, welcome back to my channel Chan Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக நாம் இன்றைக்கி pani puri fillings எப்படி கொடுக்க போகிறோன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ங்க. இது ஒரு சில பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை நம்ம எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு நான் முதல்ல வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பச்சை பட்டாணியை நைட்டே ஊற வச்சுட்டேங்க. பச்சை பட்டாணி எட்டு மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறமா நம்ம அதை குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி அப்புறம் உப்பு ரெண்டையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடியை செட் பண்ணிவிட்டு விசில் வச்சிடலாங்க. இது ஒரு எட்டுலேருந்து ஒம்பது விசில் வரட்டும். இன்னொரு பக்கம் நாம் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதை அடுப்பில் வச்சுட்டு
இந்த பாத்திரம் எதுக்கு வச்சுருக்கேன்னா மெட்டி சட்னி செய்கிறதுக்காக வச்சுருக்கேன். இதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கலாம்.
அதை நம்ம பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடியில் அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் நல்லா கரைஞ்சி போகிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இந்த மாதிரி விட்டிங்கனாக்கா நல்லா கரைஞ்சிடும். பாருங்கள், நல்லா கரைய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இன்னும் கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், கருப்பட்டி நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி பபுள்ஸ் வர நேரத்தில் நாம் இதை இன்னொரு இடத்துக்கு மாற்றிடலாங்க. அதே அடுப்பில் நம்ம இன்னொரு கடாயை வச்சுக்கலாங்க. கடாய் எதுக்குன்னா இதில் தாங்க ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம். நம்ம ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் புளி எடுத்து நல்லா ஊற வச்சுருந்தேங்க. அதை நல்லா திக்காக புழிஞ்சு எடுத்திருக்கேன். இந்த மெட்டி சட்னி நாங்கள் நாலு பேருக்காக இன்றைக்கி செஞ்சுருக்கோங்க. உங்களுக்கு இன்னும் அதிகமாக இருந்தாக்கா அதே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஓரங்களில் நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நாம் ஆற வச்சுருந்த கருப்பட்டியை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், ஓரத்தில் நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம கொதிக்க விடணுங்க.
நடு நடுவில் நம்ம கரண்டி விட்டு கலந்துக்கலாங்க. அந்த பபுள்ஸ் எல்லாம் தேங்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நாம் சாட் மசாலா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஆம்ச்சூர் மசாலா அது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இடையில நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அந்த பபுள்ஸ் வர்றதெல்லாம் கம்மியாகும். அடுத்ததாக நமக்கு மெட்டி சட்னி திக்னஸ் கொடுக்கும். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கலாங்க. இது உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் சேர்த்துக்கலாம், சாய்ஸ் தான். அடுத்ததாக ஒரு சிட்டிகை அளவுக்கு கையில் ஓமம் எடுத்து கசக்கி இதில் சேர்த்துக்கலாங்க. ஓமம் வந்து ஆப்ஷனல் தாங்க. இது வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணுங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை அப்படியே பார்த்துட்டு போய்ட்றீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம மின்ட் சட்னி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கை அளவுக்கு புதினா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக காரத்துக்கு பச்சை மிளகாய் நான் இன்றைக்கி வந்து பெருசாக பார்த்து ஒரு மூணு எடுத்திருக்கேங்க. அடுத்ததாக ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம இதில். அடுத்ததாக தனி மிளகாய் தூள் அது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஆம்ச்சூர் மசாலா அது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சாட் மசாலா அது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா கால் ஸ்பூனை விட கம்மியாகவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜார் மூடியை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அரைச்சி வந்தாச்சு. இதை நாம் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் இதை ஃபில்டர் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. அந்த திப்பி திப்பியாக இருக்கிறதெல்லாம் ஒரு சிலர் லைக் பண்ண மாட்டாங்க. அடுத்ததாக நாம் இதில் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், மெட்டி சட்னி ரெடி ஆகிடுச்சு. அது போல் மின்ட்டு சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம பானிபூரி கடையில் ரெடிமேடாக தான் வாங்கியிருக்கோங்க. இதை நம்ம ஸ்டஃபிங்க்கு வச்சு வேக வச்ச பச்சை பட்டாணி, அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், அடுத்ததாக ஓம் பொடி சேர்த்துக்கலாங்க.
இந்த பூரிக்கு நடுவில் ஃபஸ்ட்டாக வந்து பட்டாணி வச்சு அதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் ஓம் பொடி கொடுத்து அதுக்கு மேலே மெட்டி சட்னி அப்ளை பண்ணுறோங்க. அந்த பட்டாணி ஃபில்லிங்ஸ் எல்லாம் கொடுக்க சொல்ல நமக்கு வீடியோ டெலீட் ஆகிடுச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.